திருமண வரும் தரம் நல்கும் திரு திருக்கல்யாண தாயே, நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் தவித்துக் கொண்டிருக்கும் மக்களுக்கு தக்க காலத்தில் திருமணம் நடைபெற அருள் புரிய வேண்டும் என்றும், மண வாழ்க்கையில் ஈடுபட்ட மக்கள் செல்வமின்றி சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கும் மக்களின் குறைகளை தீர்த்து மழலை செல்வங்களை வழங்க வேண்டும் என்றும் திருக்கல்யாண அன்னை வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றேன். ஆமீன். விண்ணில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.